எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வாரம் வந்து மேஜர் கரன்சியில் வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணியிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு ஃபாரெக்ஸ் இருந்தால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பார்ப்போம். அப்படியே மேஜர் கரன்சி ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஃபோர் ஹவர் சார்ட். இது லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விங் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஹிட் ஆகிருக்கு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து எடுத்த ட்ரேடு. பட் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடு ஓடிட்டுருக்கு ரன்னிங்கில். இன்னும் டா டார்கெட் வந்து கிட்ட போயிட்டுருக்கு. அதை செக் பண்ணி பார்ப்போம். இன்னும் டார்கெட் வந்து இருக்குது. இந்த ட்ரேட் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங் நான் வந்து ஃபுல் டார்கெட் வந்து எய்ம் பண்ணுறேன். Let's wait பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்விங் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் வந்து இருந்தது. நெக்ஸ்ட்டு ஸ்விங் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன் எயிட். பட் ரெண்டுமே சிக்ஸ் ஒன் எயிட் இருந்தால் நமக்கு டிரைவ் கிடச்சிருக்கும். Seven eight six or six one eight வந்துருக்கணும். பட் வரல. பட் நார்மல் ஸ்விங் இது ஒரு நல்ல ஒரு swing trading euro U S D. Okay, wait பண்ணி பார்ப்போம். இந்த ட்ரேட் வந்து கரண்ட்டில் ரன்னிங்கில் இருக்குது. ஜிபிபியூஎஸ்டி ஜிபிபியூஎஸ்டியில் ஸ்விங்கு வந்து கிளியராக இல்லை. But euro U S D G B P U S D almost சேமாக தான் வரும். பட் வந்து ஜிபிபியூஎஸ்டியில் ஸ்விங் வந்து கிளியராக இல்லை, அதான் உண்மை. பட் இப்போ தான் வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிருக்கு ஃபோர் ஹவரில். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு நல்ல ட்ரேட் செட்டப் வந்து வருதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏயுடியூஎஸ்டி ஏயுடியூஎஸ்டி வந்து ஃபோர் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைனிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குது. அதை பார்ப்போம். ஜஸ்ட் இது ஒரு ஃபார்மேஷன் தான், ஒன்றும் வந்து ட்ரேடெல்லாம் எதுவும் எக்ஸிக்யூட் ஆகலை.
ஓகே, ஒரு டிசைனிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷனில் இருக்குது. Let's wait பண்ணி பார்ப்போம் எந்த சைடு பிரேக் ஆகுது, இந்த ட்ரேட் வந்து ஒர்த்தா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு ஏயுடியூஎஸ்டி டிசைனிங் ட்ரையாங்கிள் இருக்குது, ஃபார்மேஷனில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு போவோம். New Zealand U S D recent swing இது. இதில் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கல, பட் ஸ்விங் வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்விங் வந்து டார்கெட் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு நம்ம எய்ம் பண்ணுறோம். டார்கெட் செட் பண்ணுவோம். இதுக்கு டார்கெட் வந்து இங்கே இருக்குது. Let's wait பண்ணி பார்ப்போம் டார்கெட் வருதா ஸ்டாப் லாஸ் அடிக்குதான்னு சொல்லிட்டு. இங்கே ஸ்டாப் லாஸ் இங்கே இருக்குது. பட் இந்த ட்ரேட் வந்து நம்ம பண்ணல, நம்ம வந்து ஹீரோ யூஎஸ்டி மட்டும் தான் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா ட்ரேடுமே பண்ண முடியாதுல்ல. ஓகே ஓகே நியூசிலாந்து யூஎஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விங் பார்த்தா டார்கெட் வந்து இன்னும் இருக்குது. அப்படியே வந்து டே சார்ட்டில் போனீங்கன்னா டெலிட் பண்ணிவிடுவோம். ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஹவர் ஸ்விங்கும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. டே சார்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் வந்து ஆயிருக்கு. டார்கெட் கண்டிப்பாக வந்து அதோட எய்ம் பண்ணலாம். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது one week or two weeks வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கும். ஏன்னா மேஜர் நியூஸ் வந்தால் டார்கெட் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வரலாம். டார்கெட் வருதா இல்லை ஸ்டாப் லாஸ் அடிக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம அடுத்த கரன்சிக்கு போவோம். கேடு கேடில் வந்து எந்த ஸ்விங்கும் வந்து கிளியராக இல்லை, இப்போதைக்கு எதுவும் இல்லை. சிஹெச்எஃப் டே சார்ட்டா four hour. Okay, U S D C H F four hour சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர் ஸ்விங்கு, நல்ல ஒரு ஹையர் லோ, நல்ல ஒரு பையிங் ஏரியா. டார்கெட் வந்து ஒன்றும் ஹிட் ஆகலை. இந்த ஸ்விங் ட்ரேடிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டார்கெட் வந்து இருக்குது, பையிங்கில் தான் இருக்குது. யூஎஸ்டி சிஹெச்எஃப் பையிங்கில் தான் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்கேல்பிங் ஒன்று பண்ணிரு பண்ணியிருந்தோம். சூப்பரான ட்ரேடு தேர்ட்டி மினிட்ஸில். வாங்க அதை பார்ப்போம். ஆல்ரெடி வந்து இது பையிங்கில் தான் இருக்குது, நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஏன்னா டார்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் இருக்குது, ஸ்விங் இருக்குது. அதாவது த்ரீ ஹண்ட்ரடா த்ரீ ஹண்ட்ரட் இன்னும் ஒரு த்ரீ ஃபிஃப்டி டார்கெட் வந்து இருக்குது. இதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஸ்விங்குக்கு இருக்குது. ஸோ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா வேறு எதனா என்ட்ரி வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் சூப்பரான ஒரு என்ட்ரி வந்தது. டிரைவ் பேட்டர்ன் டிரைவ் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட் செட் பண்ண போகிறோம். டார்கெட் பர்ஃபெக்டாக ஹிட் ஆயிருக்கு. இது வந்து இந்த ட்ரேட் வந்து நான் பண்ணியிருந்தேன். சூப்பரான என்ட்ரி இது. ஷார்ட் டைமில் டார்கெட் வந்து பர்ஃபெக்டாக ஹிட் ஆயிருக்கு. டிரைவ் பேட்டர்ன் வந்தாவே பார்த்தீங்கன்னா வின்னிங் ரேஷியோ கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். ஓகே, இது எப்படி வந்து நம்ம டிரைவ் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீட்ரேஸ்மெண்ட் செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு செக் பண்ணுறோம் six one eight. Second swing check பண்ண போகிறோம் சிக்ஸ் ஒன் எயிட். ஓகே, இதனால தான் நம்ம வந்து இந்த டிரைவ் பேட்டர்ன் சொல்கிறோம். ஃபோர் ஹவர் ஸ்விங்குக்குள்ளே நம்மளுக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸில் ஒரு டிரைவ் பேட்டர்ன். ஓகே, அடுத்த கரன்சி பார்ப்போம். யூஎஸ்டி ஜேபிஒய். யூஎஸ்டி ஜேபிஒய் வந்து பையில் தான் இருக்குது. பட் இதில் ட்ரேட் எதுவும் இல்லை. ஏன்னா இது வந்து கரெக்ஷன் வந்து நல்லா வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. ஒரு த்ரீ எயிட் டூ ரேஞ்சு தான் வந்திருக்கு. செக் பண்ணி பார்ப்போம். ஆமாம், த்ரீ எயிட் டூ ரேஞ்சு தான் வந்திருக்கு. நம்மளுக்கு point five six one eight range வந்தால் தான் அது வந்து நம்ம ஸ்விங் வந்து நல்லா ஸ்விங்காக கன்சிடர் பண்ண முடியும். பட் பையிங்கில் பையில் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுக்கு எந்த என்ட்ரியும் யூஎஸ்டி ஜேபிஒயில் இல்லை. கோல்டு கோல்டு ரொம்ப பையிங் ப்ரெஷர் இருக்குது. கோல்டும் சில்வரும் ஆல்ரெடி வந்து ஒரு எலைட் வந்து லாஸ்ட் வீக் வந்து நம்ம ட்ரேட் ட்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதில் ட்ரேட் எல்லாம் எதுவுமே பண்ணல. மேபி ஸ்விங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் வந்தால் இது வந்து எலைட் வேவோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எலைட் வேவோ ட்ரைவோ ஸ்விங் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பையிங் ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்குது. பட் இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு எந்த என்ட்ரியும் இல்லை. பட் ட்ரெண்டு வந்து பையில் தான் இருக்குது. சில்வர் சில்வரும் வந்து பார்த்திங்கன்னா அதே தான்.
அதே ஸ்விங் வந்து போயிருக்கு, ஒரு நல்ல வேவாக போயிருக்கு. கரெக்ஷன் வந்து பை ஆகலாம், பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து பேட்டர்னாக ஃபார்ம் ஆகுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சில்வரும் வந்து பார்த்தீங்கன்னா பையிங் ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்குது. நம்ம வந்து இன்னும் எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரல, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நாஸ்டாக் ஹண்ட்ரட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாஸ்டாக் ஹண்ட்ரட் வந்து டுடே வந்து ஸ்கேல்பிங் பண்ணியிருந்தோம், ஃபியூச்சர் ட்ரேடிங் பண்ணியிருந்தோம். அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பார்த்தோம். Okay, symmetrical triangle fifteen minutes target set பண்ணுவோம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் கரெக்டாக வந்து ஹிட் ஆகிருக்கு. ஹிட் ஆகிட்டு நல்ல ஒரு பையிங் ப்ரெஷரில் பை ஆகி போயிட்டுருக்கு. டுடே வந்து நம்ம வந்து இங்கே ட்ரேட் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒன் மினிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்கேல்பிங் ஒன்று பண்ண பண்ணியிருந்தோம், அதை பற்றி பார்ப்போம். ஒரு ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் ஒன் மினிட்ல வந்து ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து கரெக்டாக ஹிட் ஆகிருக்கு. ஒரு குட்டி ஸ்கேல்பிங் பண்ணியிருந்தோம். ஓகே, நமக்கு வந்து டுடே வந்து ரெண்டு ட்ரேடுமே வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவில் ஒரு வெஜ் பேட்டர்ன், அங்கேருந்து ஒரு பையிங் ப்ரெஷர். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பிரேக் அவுட் ஆகிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக பையில் தான் போயிட்டுருக்கு, இன்னமும் பையில் தான் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ்ஒய் பார்ப்போம். டிஎக்ஸ்ஒய் மேஜர் கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா செல்லில் இருக்குது. ஸோ டிஎக்ஸ்ஒய் வந்து பையில் இருக்கான். ஃபோர் ஹவர்ஸ் ஸ்விங்கு கரெக்டாக இருக்குது. டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கான்னு பார்ப்போம். இன்னும் டார்கெட் இருக்குது, ஸ்விங்கு டார்கெட்டே இன்னும் இருக்குது. ஸோ மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் கரன்சி வந்து செல்லு தான். டிஎக்ஸ்ஒய் வந்து பையில் தான் இருக்குது, ஸ்டில் பையில் தான் இருக்குது. இப்போ ஃபோர் ஹவர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வச்சுருக்கு. நல்லாவே பையிங் ப்ரெஷர் தெரியுது.
ஓகே, நம்ம ஜிபிபி ஜேபிஐ பார்ப்போம். ஜிபிபி ஜேபிஒய் ஜிபிபி ஜேபிஒயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புல்லிஷ் பிளாக் பேட் வந்து பார்த்து பார்த்துருந்தோம். சைட்வேஸ் வந்து ஃப்ளாக் வந்து சூப்பராக இருக்கான்னு கேட்டால் ஓரளவுக்கு அப்படியே போட்டுட்டு அப்படியே போயிட்டான். ஓகே, ஃப்ளாக் டார்கெட் செட் பண்ணுவோம். இந்த ஃப்ளாக் வந்து ஃபுல் டார்கெட்டே போகலை. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் போயிட்டு அங்கே வந்து ட்ராப் ஆகிடுச்சு. பட் நம்ம இதை ட்ரேட் பண்ணலை. பட் ட்ரேட் பண்ணியிருந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே ஃபோர் ஹவர்ஸ் ஸ்விங் கட் ஆனோன்னா நம்ம வந்து எக்ஸிட் ஆகிட்ருப்போம். பட் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் வந்து சூப்பராக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் அது ஃபார்மேஷனில் ஒரு ஃப்ளாக் ஃப்ளாகுக்குள்ளே ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் ஜஸ்ட் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். பட் இந்த சிமெட்ரி வச்சு நம்ம ட்ரேட் பண்ண போகிறதில்ல. பட் இதைப்படியும் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து ரீடெஸ்ட் அடிச்சுட்டு டார்கெட் போயிருக்கு. ஃபுல் டார்கெட் வந்து ஃப்ளாக் வந்து ஹிட் ஆகலை. ஸ்விங்கு ஃபோர் ஹவர்லேயே திரும்பிடுச்சு. வச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டாப் லாஸ் வருதா இல்லை என்ன என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து யூரோ யூஎஸ்டி மட்டும்தான் வந்து ட்ரேட் வந்து ரன்னிங்கில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்களும் ஒரு ஃபாரெக்ஸ் ட்ரேடர் தான் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Let's see another video. Thank you.